ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, ஒரு காதல் சோடி, சி இது கல்யாண கோஷ்டி. ஆமா, ஒரு கல்யாண ஜோடியை கூட்டிக்கிட்டு mississaugaல இருக்கிற ஆந்திரா உணவகம், அதாவது ஆந்திரா மெஸ்ஸுக்கு மீண்டும் போனேன். நம்ம ஊர் ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரி புது ஃப்ரைட் ரைஸ், புது கொத்து பரோட்டெல்லாம் வந்திருக்குன்னாங்க. போய் பார்ப்போம். முதல்ல வெஜ்ஜி தாலி வந்துச்சு, அதாவது சைவ தட்டு. புது வகைகளை சேர்த்துருக்காங்க போல இருக்கு, நிறைய இருந்துச்சு. அப்புறம் அந்த கோழி அறுபத்தஞ்சு, இந்த மட்டன் சுக்கா சீரக சம்பா பிரியாணி வந்துச்சு பாருங்க. தம்பி கால் தரையிலேயே இல்ல, தாண்டவ மாடுது. அடுத்து இந்த கோழி அறுபத்தஞ்சு வறுத்த அரிசி, அதாவது chicken sixty five fried rice வந்தோன்னே தம்பி என்னமோ சம்மஞ்ச புள்ள சீர் வாங்கின மாதிரி வாயெல்லாம் ஒரே பல்லு. முதல்ல கோழி அறுபத்தஞ்சு உள்ள இறக்கினா போல நல்லா இருக்குன்ட்டாரு. அடுத்து மட்டன் சுக்கா சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டா போல நல்லா இருக்குன்ட்டா போல. அடுத்து ஒரு புது ஐட்டத்தை கொண்டு வந்தாங்கய்யா, கோழி அறுபத்தஞ்சு கொத்து பரோட்டா. என்னடா அது வித்தியாசமா இருக்கு. சும்மா விடுவானா சுகுமாரு, வச்சு செஞ்சான்ல அனுமாரு, நல்லா ரசிச்சு சாப்பிட்டா போல. அப்புறம் அந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம ஊர் ரோட்டு கடையில சாப்பிடுற மாதிரி தான் இருந்துச்சு. நான் சாப்பிடுறது எக் ஃப்ரைட் ரைஸ் பா. மொத முறையா இந்த அசைவனை ஒதுக்கணும் இந்த சைவ பிரியர்கள். சும்மா சொல்லக்கூடாது, சைவ சாப்பாடுலாம் வித்தியாசமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. தட்டை தடவிட்டா போல தம்பி, விட்டா நக்கிருவான் போல இருக்குது. தம்பி சோடி போட்டுப்புமா சோடி.